Hi, my dear beautiful peoples, வாலிப childrens, வாலிப பெண்களே, இளைஞர்களே, ஒருவர் இரவு தூங்கி காலையில் எழுந்திருக்கவில்லை என்றால் அவருக்கு தெரியாது அவர் இறந்து விட்டார் என்று. ஓகேவா? ஒருவேளை அவர் விழித்து கொண்டிருந்தார், எழுந்துட்டார் வச்சுங்களேன். காலையில் தூங்கினார், காலையில், சாரி, ராத்திரி தூங்கினார், காலையில் எழுந்திரிச்சிட்டாரு. அப்போது what will happen? What will happen? அவ்வளோதான். ஸோ ஆமாம், ஏனென்றால் அவர் இறந்து போனது அவருக்கு தெரியாது. ஓகேவா? எப்போ ராத்திரி தூங்கிட்டு காலையில் எழுந்திருக்கலைன்னா அவர் இறந்து போனது அவருக்கு தெரியாது, எந்த துன்பமும் இல்லை. சப்போஸ் காலையில் எழுந்துட்டார்னு வச்சுக்கிங்களேன், அந்த நிமிடமே அன்றைய தினம் எப்படா இந்த காலையில் போவோம், எப்படா இந்த மத்தியானம் போவோம், எப்படா மறுபடியும் இந்த ராத்திரி போவோம் சொல்லிவிட்டு தென் அப்படியே அந்த சோகத்துக்கு அந்த நாள் அவரை மிரட்ட ஆரம்பித்து விடும். இதுதான் வாழ்க்கை. ஸோ செத்து போயிட்டு அவருக்கு தெரிய போகிறதுல துன்பம் இல்லை. காலையில் எழுந்துக்கிட்டால் அந்த நாளானது காலை எப்போ போவோம், மத்தியானம் எப்போ போவோம், ராத்திரி எப்போ போவோம், அந்த சனியம் புடிச்சவன் எப்போ போவான், சனியம் பிடிச்ச உலகம் எப்போ அழியும் என்று அந்த தினமானது அவரை மிரட்ட தொடங்கி விடும் இல்லையா? அதானே உண்மை. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன், இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த நேரத்திலும் துதிப்பேன். ஆதியுனே அந்தமும் நீயே, ஜோதியும் நீயே, என் சாந்தமும் நீயே. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன், இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன். எந்த நேரத்திலும் துதிப்பேன். இவ்வளோதான். நன்றி பாராட்டி விட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். Because we have to go, we have to go. ஆமாம், it's a long long way to go. எவ்வளோ தொலைவு போகணும். ஸோ போயிட்டே இருக்க வேண்டியது தான். மறுபடியும் அதே காலை வந்துவிடும், அதே தூரம் வந்துவிடும், அதே மிரட்டுவது ஏற்பட்டு விடும். இதுதான் உலகில் கோடானு கோடி மனிதர்கள் மற்றும் ஜீவராசிகளின் உண்மை நிலை. நமக்கு மட்டும் இல்லை, ஜீவராசிகள், மரம், செடி, கொடி, ஆமாம், இயற்கை இயற்கை எல்லாத்துக்கும் இந்த நிலை தான். ஸோ இப்படி இருக்க உலகில் உள்ள மக்கள் அனைவரும் என்ன செய்தாலும் அதனால் பெரிய ஆமாம் நரகம் எதுவும் தோன்றி விடாது. இந்த மாதிரிலாம் போகிறதுனால வர்றதுனால என்ன பெருசாக ஒரு நரகம் வந்துட போதா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏற்கனவே நரகம் தானே. சரியா? உதாரணமாக 1000 பொய்களை சொல்லி திருமணம் செய்து கொண்டு 2000 திருமணம், ஆமாம், 2000 பொய்களை சொல்லி ஒருவனுக்கு என்னது கருமாதி பண்ணு இப்படிலாம் சொல்லுவான். என்னது 1000 பொய்யை சொல்லி ஒரு திருமணத்தை பண்ணு, 2000 பொய்யை சொல்லி ஒருத்தவனுக்கு கருமாதியை பண்ணு இப்படிலாம் ஆமாம் அப்படி சொல்லுவான். புரியலையா செத்துப்போ, அவ்வளோதான். புரியலையா செத்துப்போ. ஆனால் செய்யக்கூடாத சாதாரண தவறு அல்ல, மாபெரும் தவறான நீ ஒரு குடும்பத் தலைவன், உன் மனைவி வந்து ஒரு குடும்பத் தலைவி. உலகில் உள்ள அனைத்து ஆண்களும் குடும்பத் தலைவன், அனைத்து பெண்களும் குடும்பத் தலைவி என்ற கொள்கை தத்துவ சித்தாந்தத்தை மறந்து எவனோ ஒரு கட்சிக்கார ஆணையோ பெண்ணையோ ஆதரிக்கிறாயே நாய, அறிவு இருக்கா உங்களுக்கு? புரியுதா? ஏ வாழ முடியலையே செத்து போல, நம்மிட வாழ முடியல செத்து போ. ரொம்ப தூரம் பயணம் செய்யணுன்றதுக்காக நீ கணா மூணான்னு அறிவிட்ட. ஸோ ஒரு குடும்ப தலைவன் என்பது யார்? நீ. ஒரு குடும்ப தலைவி என்பது யார்? உன் மனைவி. அப்புறம் எங்கேருந்துடா வந்தானுங்க தலைவனுங்க? ஆனால் தெருவுக்கு 100 தலைவன்றான். கஞ்சா வைக்கிறவன், திருடுறவன், பொய் சொல்கிறவன், நாய் இருக்குல்ல, நாய் நாய் சொறி நாய், அதெல்லாம் வேலை பார்க்குறவெல்லாம் தலைவனாடா? டேய் என்னடா அவங்க லாஜிக்கு? நீ தான்டா தலைவன், உன் மனைவி தான் தலைவி, குடும்ப தலைவன், குடும்ப தலைவி, உன் குழந்தைகள், உன் குடும்பம், இதுதான். அப்புறம் எங்கேருந்து இன்னொரு தலைவன் வந்தான்? ஐயா அவனுக்கெல்லாம் ஓட்டு போடுறீங்க? அவங்க கொடுக்குற எச்ச பிரியாணிக்கு குவாட்டரையும் வாங்கி திருவிட்டு தேச துரோகியாக மாறிட்டு இருக்க உன் உயிரில் மேலான அற்புதமான அந்த ஓட்டு உரிமையை போய் கண்ட கருமாந்திரம் பிடிச்சி போகிற காலங்காலமாக சொல்லின்னு இருக்கிறேன் நான். எந்த கட்சிக்காரனும் நல்லவனும் இல்லை, எல்லா பயிர்களும் திருட்டு பயிலுவோம். இந்த மாதிரி திருட்டு பசங்க கிட்ட எச்ச மூத்திரத்தை வாங்கி குடிச்சிட்டு ஓட்டை போட்டு தேசத்தை நாசம் பண்ணுறீங்களே. ஒரு அமெரிக்கா பார் எப்படி இருக்குது. வெறும் 30 கோடி 33 கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு அமெரிக்க நாடு. இந்தியா 140 கோடி பேர் இருக்கிறான். நக்கு நக்குன்னு சப்பு சப்புன்னு ரோட்டில் சப்பிக்கின்னு பிச்சை எடுத்துக்கின்னு பொண்டாட்டி பிள்ளைங்களை கூட்டி கொடுத்துன்னு வாழறதுக்கு பேர் வாழ்க்கையா?
பத்தாக்குறைக்கு உன் உயிரிலும் மேலான ஓட்டை வேற அவனுங்களுக்கு வித்துறியாடா ராஸ்கல். சரி, எப்படியோ போ, ரோட்டில் படுத்துக்கோ. எவன் கூடயா போ, எவன் கூடயா போ. ஆனால் ஏடா உன் ஓட்டை விற்று தப்பான தலைவர்களை தேர்ந்தெடுக்கிறாய்? நீ குடும்பத் தலைவன், உன் பொண்டாட்டி குடும்பத் தலைவி. இப்படி இருக்கும்போது இன்னொரு தலைவி எங்கேருந்து வருவான்? இன்னொரு தலைவன் எங்கேருந்து வருவான்? தலை இல்லாத முண்டமே, தலை இருக்காதா? தலை இல்லையா உனக்கு? அறிவு இல்லையா? ஸோ இந்த மாதிரி இதை நல்லா கேட்டுக்கோ. உன் உணர்ச்சியையும் உன்னுடைய உணர்வுகளையும் உணர்ந்தவனாய் நீ இருந்தால், நீ நல்ல தலைவனாய் இருந்தால் எந்த கட்சிக்காரனுக்கும் ஓட்டு போடாத, எந்த கட்சிக்காரனுக்கும் ஓட்டு போடாத. இங்கே ஒரு பையன் நல்லவன் கிடையாது. நல்லா யோசிச்சுப்பார், சிந்திச்சுப்பார். ஒரு நாளைக்கு முன்னால் போ, இல்லை ஒரு வருஷத்துக்கு முன்னால் போ, இல்லை 2000 வருஷத்துக்கு முன்னால் போ, இல்லை ஒரு 6000 வருஷத்துக்கு முன்னால் போ. ஓரளவுக்கு ஹிஸ்ட்ரி இருக்குது. ஓரளவுக்கு எதையாவது எழுதி எல்லாம் இவங்களே எழுதுன்றது தான் அவனுங்களுக்கு ஏற்ற மாதிரி எழுதி வச்சுன்னு இருப்பானுங்க. புரியுதா? அதெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நீ எங்கே படிக்க தெரியாது, படிச்சிருந்தா பரவாயில்ல, ஏதாவது புக்கு கிக்கு படித்து ஏதாவது ஊர் உலகம் அதை பற்றி இதை பற்றி தெரிஞ்சு வச்சுருப்ப. அதை நீ தான் ஒரு மயிரையும் படிக்கலையே. சரி, நான் என்ன சொல்ல வரேன் நல்லா புரிஞ்சுக்க. இதுதான் நான் சொல்ல வரேன். நீ தனி மனிதன் இல்லை, நீ தலைவன்பா, குடும்ப தலைவன். உன் மனைவி தனி மனிதி கிடையாது, அவ ஒரு குடும்ப தலைவி. ஒரு வீட்டுக்குள்ளேயே ஒரு தலைவன் இருக்கிற, ஒரு தலைவி இருக்கிற. அப்புறம் எங்கேருந்துடா ரோட்டில், ஊரில், தெருவில், கிராமத்தில் மயிரில் தலைவன் வந்தான்? தலைவன் திருட்டு தலைவர்களை தேர்ந்தெடுப்பதில் நீ குறிக்கோளாக இருந்தால் இயற்கை உன்னை கொன்று தூக்கி காக்காய்க்கு குருவிக்கு போட்டுட்டு போயிட்டே இருந்துடும். பார்த்துக்க, இதெல்லாம் தப்பு நீ செய்யறதில்ல. எந்த கட்சிக்காரனுக்கும் ஓட்டு போடாத. தலைவனை தேர்ந்தெடுக்கக்கூடிய வேலை உனக்கு இல்லைடா, அது இறைவனுக்கு மட்டும்தான் சொந்தம். அவன் ஏற்கனவே தேர்ந்தெடுத்திருக்கிறானே உன்னை குடும்ப தலைவன் என்று, உன் பொண்டாட்டியை குடும்ப தலைவி என்று. அப்புறம் எப்படி நீ இன்னொரு மயிறு தலைவனை தேர்ந்தெடுப்பதற்கு உனக்கு எவன் அதிகாரம் கொடுத்தது? இயற்கையை மீறி உன் இஷ்டத்துக்கு நீ பாட்டு போயிட்டு இருக்க. இயற்கை மூஞ்சி கீஞ்சிலாம் அச்சு கீச்சு தூக்கி போட்டு மிரி மிரின்னு அப்புறம் உன் குடும்பத்தையே நொறுக்கி போட்டுரும். உன் குடும்பம் முக்கியமா இல்லையா? அப்படி எல்லாம் ஒரு கட்சிக்காரனுக்கும் எந்த கட்சிக்காரனையும் ஏற்றுக்கொள்ளாது. எல்லாம் திருட்டு பசங்க, எல்லாம் திருட்டு பசங்க. Mind it, I tell you. Cut it off what? ஆமாம், நல்லா புரிஞ்சுக்கோ இன்னைக்கு. எல்லாம் ஆமாம், இயற்கை காட்டிலும் எது உன் உசுரை காட்டிலும், இயற்கையை காட்டிலும், பஞ்ச பூதங்களை காட்டிலும், இந்த பிரபஞ்சத்தையே காட்டிலும் உன் ஓட்டு அவ்வளவு அவ்வளவு உயர்ந்தது.
உன்னுடைய ஓட்டு உரிமை அவ்வளவு உயர்ந்தது. பிரபஞ்சத்தை விட, பஞ்சபூதங்களை விட, இயற்கையை விட எவ்வளோ பெரிய அற்புதமான அந்த ஓட்டை கேவலம் எச்சப்பைய திருட்டு ராஸ்கல் போடுற கட்சிக்கார நாய்ங்க, திருட்டு ராஸ்கல். உலகத்தில் 70, 8, 80 வருஷமாக, எனக்கு 68 வயசு ஆகுது. ஒரு 50 வருஷமாக ஒரே ஒரு நாள் அவனை கூட, ஒரே ஒரு நல்ல திருட்டு பேரை கூட, திருட்டு பேர் தான் நான் சொல்லுவேன், தலைவர்லாம் சொல்ல மாட்டேன். நான் எவனையுமே தலைவனாக ஏற்றுக்கொள்வதில்லை இயற்கையை தவிர. ஏன்னா இயற்கையே என்ன குடும்ப தலைவன் சொல்லுது, இயற்கையே என் பொண்டாட்டியே குடும்ப தலைவின்னு சொல்லுது. நாங்கள் ஒரு தலைவனும் ஒரு தலைவி இங்கே இருக்கும்போது இன்னொரு தலைவி எங்கேருந்துடா வந்தா, இன்னொரு தலைவி எங்கேருந்துடா வந்தா? திருட்டு கஞ்சா குடிக்கிற திருட்டு பயல, ஊசி போட்டுக்கிற திருட்டு பயல, செருப்பு பிஞ்சிடும் ராஸ்கல்ஸ். உங்களுக்கெல்லாம் இயற்கைக்கிட்ட சொல்லி அடிச்சு நொறுக்கி விட்ருவேன் இந்த ஊர் உலகத்தெல்லாம். பார்த்துக்க, எல்லாம் தவறு, அப்படிலாம் செய்யக்கூடாது, சரியா? ஸோ அப்போ பார்த்துக்க, ஆமாம், நீ உன் மனைவி இன்று ரோட்டிலே, நாளை மறுநாள், அதுக்கு அடுத்த மாதம், அப்புறம் அடுத்த மாதம், அப்படியே காலங்கள் கடக்க கடக்க உன் பொண்டாட்டியை ரோட்டில் விட்டோம், குழந்தைங்கள ரோட்டில் விட்டுட்டு இந்த திருட்டு பசங்களுக்கு ஓட்டை போட்டு எத்தனை நாளைக்கு தான் கத்திக்கிட்டு இருக்க முடியும் சொல்லு? ஏன் வேலையா எனக்கு? எப்போ பார்த்தாலும் இப்படியே கத்தின்னு இந்த திருட்டு பசங்க எப்போ திருந்துவான், இந்த புறம்போக்கு எச்ச பசங்களுக்கு எப்படா புத்தி வரும்? இப்படியே தான் பண்ண. ஜான் பார், அவர் பார், டொனால்டு ஜான் ட்ரம்ப் மாதிரி வாழ கற்றுக்குங்கடா. அமெரிக்கா ஜான் அப்ப என்னது, ஆமாம், டொனால்டு ஜான் ட்ரம்ப் எப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு மனிதன். அவ்வளோ கோடி கோடியாக ரியல் எஸ்டேட் பண்ணுறாரு. இந்த ஊரையே வாங்கலாம், அவ்வளோ பணம் வச்சுக்கணும், மக்களுக்கு சேவை பண்ணணும், அமெரிக்கா மக்களுக்கு சேவை பண்ணணும், அமெரிக்க மக்கள் என் மக்கள், அமெரிக்க மக்களுக்காக நான் எதை வேணா பண்ணுவேன்னு பண்ணுறாரு. வா நாட்டு தலைவர், தலைவர் சொல், தலைவர் சொல்லாத, தலைவர் சொல்லாத, எவனையுமே தலைவர் சொல்லாத. அப்படி சொல்லிக்கணுமா? உன்னை சொல்லிக்கொள், உன்னை சொல்லிக்கொள். அப்படி இல்லையா உன் இயற்கையை, உன் தெய்வத்தை நீ வணங்கும் கடவுளை, ஆண்டவனை. ஆமாம், எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன், இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த நேரத்திலும் துதிப்பேன். ஆதியும் நீரே, அந்தமும் நீரே, ஜோதியும் நீரே, என் சொந்தமும் நீரே. இவ்வளோதான். அப்புறம் எங்கேருந்துடா வந்தா திருட்டு தலைவன்? மரியாதையாக சொல்லிட்டேன், நீ தான் குடும்பத் தலைவன், நீ தான் குடும்பத் தலைவி. உன் குடும்பத்தை கண்ட்ரோலில் வச்சுக்க வேண்டியது, பாதுகாப்பாக வச்சுக்க வேண்டியது, அவங்களுக்கு எந்த குறைவும் இல்லாமல் அவங்க ரொம்ப மகிழ்ச்சிகரமாக வாழறதுக்கு வேண்டிய எல்லா வேலைகளையும் நீ உண்மையாக செய்யணும்னு சொன்னால் இந்த ஊர் உலகத்தில் ஒரு பயலையும் தலைவனாக ஏற்றுக்கொள்ளாதே. ஒத்துழையாமை, ஒத்துழையாமை, சரியா? ஒத்துழைக்காத, எவனுக்காக இருந்தாலும் ஒத்துழைக்காது, அதுதான் ஓகேவா? உன் பிள்ளை செல்வம் தான்டா இந்த உலகத்திலே மாபெரும் செல்வம். அப்புறம் நல்லா புரிஞ்சுக்கோண்ணா, சரியா? சரியா இல்லையா? மானிடா மானிடா வீணடா வீணடா, நீ வெறும் என்னது எலும்பு கூடு தாண்டா.
மானிடா மானிடா, வீணடா வீணடா, நீ வெறும் எலும்பு கூடுடா, வெறும் எலும்பு கூடு. பார்த்துக்க சரியா? ஒரு குடும்ப தலைவன் அவன் வீட்டிற்குள் இன்னொரு தலைவனுக்கு இடம் கொடுத்தால்னா ஆகும். ஒரு குடும்ப தலைவன் அவன் வீட்டுக்குள்ளார இன்னொருத்தவன் நான் தலைவன் அவன் உள்ளே விட்டா என்ன ஆகும்? உன் பொண்டாட்டியை வேலை பார்த்துட்டு போயிடுவான்டா, உன் பொண்டாட்டியை வேலை பார்த்துட்டு போயிடுவான்டா, புறம்புக்கு உன் பொண்டாட்டியை வேலை பார்த்துட்டு போயிடுவான். அறிவு கெட்டவனே. எந்த கட்சிக்காரனையும் ஆதரிக்காத, எல்லாரையும் ஓட ஊடு. இது உன் ஊர், இது உன் உலகம், இது உன் பிரபஞ்சம். உலகம் எல்லாருக்கும் எப்படி பொதுவோ அதே மாதிரி உனக்கும் அது பொதுதான். தப்பானவர்களை விரட்டுவதில் கவனம் செலுத்து. இறைவன் வந்துலாம் விரட்ட மாட்டார், நீ தான் விரட்டணும். சரியா? உன் மனைவி யார்? தலைவி, குடும்பத் தலைவி. நீ யார்? குடும்பத் தலைவன். உன் பிள்ளைகள் யார்? மாபெரும் செல்வம். இதை விட உனக்கு வேற என்ன வேணும் சொல்லு? தொட்டி விட்டுரு. ஒரு கட்சிக்கார பயலுக்கு ஓட்டு போடக்கூடாது. 35 வருஷமாக நான் அவனுக்கு ஓட்டு போட்டதில்லை. எம்ஜிஆர் இருக்கும்போது அவருக்கு போட்டான், தான். அவர் இறந்து போயிட்டார்ல. அன்றிலிருந்து இன்று வரை 35 வருஷத்துக்கு கிட்ட ஆயிடுச்சு. ஒரு பையனுக்கு போட்ட மாட்டேன், இனியும் போட மாட்டேன். தெரிஞ்சோ தெரியாமலே எம்ஜிஆருக்கு போட்டேன். ஆனால் நல்லவர் அவர், போட்டேன். அதுக்கப்புறம் நிறைய விஷயம் எனக்கு புரிஞ்சு போச்சு. அவனுக்கும் போட மாட்டேன். ஸோ thank you, thank you குடும்பத் தலைவா, thank you குடும்பத் தலைவி. வேறு யாரையாவது தலைவங்களவன் தலைவிகளைவின்னு சொல்லிட்டு திரிஞ்சா இயற்கை நேராக வீட்டுக்குள்ளே வந்து உன் மூஞ்சியும் உன் பொண்டாட்டி மூஞ்சியும் அடிச்சு கீச்சி உள்ள தூக்கி ரோட்டில் போட்டு லாரி ஏற்றி கொன்னுடும், பார்த்துக்க.